ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே மனசுல பட்ட நிறைய திரைப்படங்களை பற்றி நிறையா பேசுவேன். அதே சமயத்தில் பாடல்கள் பற்றி பேசணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு ஆசையாக இருந்தது. அப்படி பாடல்கள் பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு பாட்டு கேட்குறேன். ஒரு பாட்டு கேட்டப்போ அப்படியே போயிட்டே இருக்கு. அடுத்து என்னடா இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குதே அப்படின்னு எனக்கு ஒரு சிந்தனை வந்துருச்சு. அப்படி ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நான் புதுசாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது டக்குன்னு அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரிலீஸ் ஆன படம் அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற படத்துலேருந்து ஒரு அருமையான பாடல். அந்த பாடல் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்ட ஒரு பாடல் தான். சின்ன மணி கோயிலே மெல்ல வரும் மயிலே இங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி கேட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு.
சின்னமணி குயிலே நல்ல வரும் மயிலே.
இந்த பாட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம் அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற படத்துல ஒரு அருமையான பாட்டு இது. இந்த இந்த பாட்டு வந்து அப்படியே இந்த போட்டில் போயிட்டு ராதா கிட்ட அப்படி டீஸ் பண்ணி அப்படியே அவளை கிண்டல் பண்ணி அப்படி பாடிட்டு போற ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டை வந்து எனக்கு நடுவில் அந்த சரணம்லாம் கேட்கும்போது அந்த சரணம் வந்து ரொம்ப அருமையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த சரணத்தில் எப்படி வரும்னா, பட்டு துணியுடுத்தி உச்சி மூடி திருத்தி அப்படின்னு ஒரு ஃப்ளூட் சவுண்ட் வரும். அது முடிச்சோடனே தொட்டு அடி எடுத்து எட்டி நடந்த புள்ள ஓ சேல காத்தில் ஆட என் நெஞ்சம் சேர்ந்தாட அப்படின்னு ஒரு ஃப்ளூட் சவுண்ட். இந்த சரணம் வந்து கேட்கறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் இந்த பாட்டை கேட்குறப்ப இல்லை, இந்த பாட்டை கேட்டு அடுத்து அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இது மாதிரி அப்படின்னு உடனே எனக்கு டக்குன்னு இன்னொரு படம் ஞாபகம் வந்துருச்சு. அது நம்ம சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளிவந்த குரு சிஷ்யன் அப்படிங்கிற படம். குரு சிஷ்யன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பாட்டு இருக்கு. அதுவும் சூப்பரான ஒரு பாட்டு. சூப்பர் ஸ்டாரும் கௌதமிக்கும் ஒரு டூயட் இருக்கும். அந்த டூயட்டும் மறக்க முடியாத ஒரு டூயட் அது. அதுதான் ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இப்ப என்னடி இங்க மன கணக்கு. இந்த பாட்டு இந்த ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இப்படி இப்ப என்ன இங்க என்னடி உன் மனக்கணக்கு, ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இங்க என்னடி உன் மனக்கணக்கு.
ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இங்க என்னடி பொம்மன கணக்கு.
இப்ப இந்த பாட்டுக்கும் முதல்ல பாடின பாட்டுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சம்பந்தம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டும் ஒரே மாதிரியான டியூனில் ஒரே ரிதம் பேட்டர்னில் கொஞ்சம் டெம்போ இன்க்ரீஸ் பண்ணி டெம்போ டவுன் ஆகி, அப்படி எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்கிறேன், உடனே மியூசிக் தெரிஞ்சவங்களாம் கோவப்படுறாங்க. அப்படி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற ஒரு பாடல் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா ஒன்று வந்து கேப்டன் விஜயகாந்துக்கும் இன்னொரு பாட்டு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் போடப்பட்டிருக்கிற அந்த தருணம். இசைஞானி இளையராஜாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டியூன் ஒன்று போடுறாரு அப்படின்னா அந்த டியூன்லேருந்து எலிவேட் ஆகி பல டியூன்ஸ் வரும் அவருக்கு. அந்த பல டியூன்ஸ் வரும்போது அந்த டியூன் எதுவுமே அவர் வேஸ்ட் பண்ணுறதுலாம் கிடையாது. அங்கங்கே அதை அப்படியே பிளேஸ் பண்ணிகிட்டே வருவார். இந்த பிளேஸ் பண்ணுறதுங்கிறத கரெக்டான இடத்துல பிளேஸ் பண்ணுவார். கரெக்டாக பிளேஸ் பண்ணி நம்ம எல்லாரையும் அப்படியே அதில் வந்து டான்ஸ் ஆட வச்சுருவார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து நம்ம புரட்சி நடிகர் விஜயகாந்துடைய ஃபேன்ஸுக்காக அந்த பாட்டு இன்னைக்கு எல்லார் மனசுலையும் நின்றுச்சு அப்படின்னா, இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்காக வந்து இந்த ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு அப்படிங்கிற அந்த பாடல். இந்த பாட்டில் கூட சரணம் அப்படின்னு சொல்லும்போது சரணம் ரொம்ப அருமையான ஒரு சரணம் அது. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அரும்பு மீச முகத்தில் வளர்ந்தா எங்களை கொஞ்சம் சீண்டி பார்க்குது, சிறுக சிறுக அருகில் நெருங்கி கிறுகிறுக்க பாட்டும் பாடுது, ஏ கொஞ்சி கொஞ்சி நான் கொண்டாடிடும் வஞ்சி கொடி நீ மிஞ்சாதடி. இந்த பாட்டு இப்ப கேட்கும்போது உங்களுக்கு தனித்தனியா நான் பாடினதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இதுக்கு அது வருமா அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. இந்த பாட்டுல இருந்து அப்படியே இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த சரணத்தை பாடி முடிச்சுட்டு அப்படியே எடுக்கிற மாதிரி, கொஞ்சி கொஞ்சி நான் கொண்டாடிடும் ஏ வஞ்சி கொடி நீ மிஞ்சாதடி சிந்தாதடி இங்கு சில்லறைய ஏ சிந்தாமணி அது செல்லாதடி, ஆண்களுக்கு தான் இந்த என்ன இருக்கு நல்ல பெண்ணை தவிர இந்த உலகத்திலே அதை சொல்லாத செல்ல கிளியே, சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, அப்படியே வரும். இது இந்த பாட்டில் நான் வந்து காலைல கேட்டப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இது மாதிரி ஏராளமான பாட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா இப்படிப்பட்ட பாடல்களை நீங்க கேட்கும்போது ஒரு சிலது தோணும். சமீபத்தில் கூட அப்படி ஒரு பாட்டு வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. அந்த வைரலாக போயிட்டு இருந்த பாட்டை கேட்டப்போ எல்லாரும் வந்து ஓ படத்துல இவங்க பாடியிருக்காங்க, ஆனால் இவங்க பாருங்களேன் ஸ்டேஜில் பாடும்போது செம்மையா இருந்தது அப்படின்னு பேசியிருக்காங்க. நான் எந்த பாட்டை பற்றி சொல்கிறேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த பாட்டும் ஒரு பழைய பாட்டை ஞாபகப்படுத்துது. அது என்ன பாட்டு? இது மாதிரி உங்க மனசுல தோன்ற அந்த ஒரே மியூசிக்ல வந்த ரெண்டு பாட்டெல்லாம் என்னென்ன மாதிரி பாட்டு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. ஏன்னா இப்படிப்பட்ட சாங்ஸை பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, ஒரு கியூரியாசிட்டி வருது. ஓ இதே டியூன்ல இன்னொரு பாட்டு இருந்திருக்கு, அந்த பாட்டும் செம்மையாட்டு இருக்கு. அதனால் என்ன பியூட்டி அப்படின்னா ரெண்டு பாட்டுமே சூப்பர் ஹிட். இந்த ரெண்டு பாட்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் வந்து அதோடைய பியூட்டி. அப்போது சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தர் சொன்னதை அப்புறம் பார்த்தேன். சார் இந்த மாதிரி வந்து பதினாறு வயது நிலை படத்துக்காக வந்து செந்தூர பூவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில் என்ற காற்றே என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ. இந்த பாட்டு வந்து கேட்டப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரிஜினல் நடந்தது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட டியூன் போட்டு ஒரு பதிமூணோ பதினாலாவது டியூனோ தான் இதை வந்து ஓகே பண்ணாராம். ஓகே பண்ணிட்டு அந்த பாட்டெலாம் ஷூட் பண்ணிட்டாங்களாம். சார் இந்த மிச்சம் உள்ள பதிமூணு டியூன் அது எல்லா படத்துலையும் வந்துருச்சு அப்படின்னா. ஸோ அதனால் வந்து ராஜா சார் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டார். Yes, N number of tunes அப்படின்னு சொல்லலாம். என் நம்பர் ஆஃப் டியூன்ஸ்னால் ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஒரு சில இதெல்லாம் வந்து அங்கங்கே யூஸ் பண்ணியிருப்பார். இதை இந்த வேரியேஷனில் போட்டால், அதை அந்த வேரியேஷனில் போட்டால், இதே ஃபுல்லாக ஃபோக்கில் கொஞ்சம் டெம்போ ஏற்றி அதை நடுவில் வேற ஒரு வெஸ்டர்ன் மிக்ஸ் பண்ணால், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் சொல்லிட்டே போகலாம். இதில் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, அதுவும் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அந்த பாட்டை கேட்கும் போதே வந்தது தான். நான் இப்படி நினச்சி பார்த்தேன். பூந்தோட்ட காவல்காரனில் ஒரு பாட்டு இருக்கும், சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் பொன்னம்மா, செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சு என் கண்ணம்மா. இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டும் அந்த படத்துலேயே வந்து ஒரு யங் ஜோடி ஒன்று வரும். அந்த யங் ஜோடி வரும்போது அதுக்கு ஒரு சாங் வேணும். அந்த சாங் கேட்டப்போ இதோடைய ஒரு பிரதிபலிப்பாகவே அந்த பாட்டு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அந்த அவங்க பாடுற அந்த சரணத்தில் அந்த டியூன் வரும். அந்த பாட்டு என்னன்னா, பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் சஜம் ஜம் ஜம் சஜம் ஜம். இந்த பாட்டு இந்த பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வெஸ்டர்னில் ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படியே பார்த்தா கரெக்டாக சரணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு சைலன்ஸ் ஒன்று விட்டுருப்பாங்க. இந்த சைலன்ஸுக்கு அப்புறம் அந்த சரணம் வரும்போது அப்படியே சிந்தவன்மணி சிந்தியவன்மணி பாட்டு மாதிரியே இருக்கும். தன்ன தன்ன தானா அதுலேருந்து மாறும். ஸோ அந்த தன்னனாவும் இதுவும் அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இல்லை, அது ஒரு ரெஃபரன்ஸ். ஒரு அந் அதுக்கப்புறம் அந்த ஒரு காதல், அந்த படம் ஒரே படத்தில் வந்து ரெண்டு பாட்டு, அந்த ரெண்டு பாட்டும் அதுலேருந்து ஒரு ரெஃபரன்ஸ், அதுலேருந்து ஒரு அதுலேருந்து ஒரு ஒரு உணர்வை எடுத்துகிட்டு வர்றது. அது ஒரு சீனியர் லவ், இது ஜூனியர் லவ், அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பாட்டுக்காகவே உருவான படங்களை பற்றியும் இன்னும் நிறையா நான் பேசலான்னு இருக்கேன். ஆனால் இப்போ இல்லை, அடுத்த வீடியோவில். ஸோ தொடர்ந்து பாருங்கள் திரைக்குறள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.